Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸோ ரோமன் ரிங்ஸோட புதிய அவதாரம். ஸோ Roman Reigns த ராக்கோட சேர்ந்து ஒரு படம் நடிச்சார் பார்த்தீங்களா? ஸோ அந்த படத்தோடைய ஸோ செகண்ட் ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுல Roman Reigns நிறைய ரோல் பிளே பண்ணியிருக்காரு. ஸோ Roman Reigns அந்த ட்ரைலர்ல ஸ்பியர்ல இருந்து ஸோ நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ அதுல Roman Reigns என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பத்தி தான் ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு RKO போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns so October மாதம் அவருக்கு லிக்கோமியா இருக்கிறது தெரிஞ்ச உடனே அவரோட யூனிவர்சல் சாம்பியனை ரிலீங்குஷ் பண்ணிட்டு வெளியில போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு. அதே சமயம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சில டிவி ஷோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. அதே சமயம் ஸோ அவர் த ராக்கோட ஒரு படம் நடிக்கிறாரு. ஸோ அந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Fast and Furious present Hobbs and Shaw. So இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ல த ராக்கோட கேரக்டரை மட்டும் தனியா எடுத்து ஸோ அவருடைய கேரக்டருக்கு மட்டும் தனியா ஒரு படம் பண்றாங்க. ஸோ அதுதான் hobbs and Shaw. So இதுல வந்து பாத்தீங்கன்னா த ராக்குக்கு தம்பியா வந்து பாத்தீங்கன்னா Roman Reigns நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு த ராக். ஸோ அந்த படத்துடைய டீசர் ட்ரைலர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுல ரோமன் ரிங்ஸை காட்டுவாங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆர்வமா பார்த்தோம். ஆனா ஸோ ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன ட்ரைலர்ல ஸோ ரோமன் ரிங்ஸை காமிக்கவே இல்லை. ஸோ ரோமன் ரிங்ஸோட ஒரு கட்டு கூட இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா so Hobbs and Shaw so அந்த படத்துடைய செகண்ட் ட்ரைலர் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுல ரோமன் ரிங்ஸ் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸோ இதுல Roman Reigns இருக்காரு. ஸோ இதுல நிறைய ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அது எல்லாத்தையும் பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு கட்டத்துல வில்லன் குரூப் வந்து பாத்தீங்கன்னா த ராக் குரூப் வந்து பாத்தீங்கன்னா துரத்திட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல த ராக் குரூப்ல இருந்து நம்ம எங்க போக போறோம், ஸோ நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எங்க போக போறோம் அப்படின்ற மாதிரி த ராக் கிட்ட கேட்பாங்க. அப்ப த ராக் என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஹோம் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ என்னோட வீட்டுக்கு போக போறோம், நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஸோ என்னோட வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அவருடைய ஸோ உண்மையான ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ த ராக் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, ஸோ ஒரு அனோயிக் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சமோவன் பழங்குடியினத்தை சேர்ந்த ஸோ ஒரு ஃபேமிலி அவங்க. ஸோ சமோவன் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருந்து த ராக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலிக்கு போவாரு. சமோவன் ஐலாண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த ராக் போவாரு. அங்க போன உடனே ஸோ அவங்க அம்மா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய பிரதரா வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns இருப்பாரு. ஸோ அந்த இடத்துல ஸோ Roman Reigns அவருடைய பிரதர் எல்லாரையும் ஸோ அவங்க குடும்பத்தெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஸோ அந்த வில்லனோட போராடி வின் பண்றதா இந்த கதையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுல Roman Reigns என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா த ராக்குக்கு தம்பியா நடிச்சிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபைட் சீன்ஸ்ல ராக்கோட வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்றாரு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் நம்ம WWE ரிங்ல எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி இருக்காரு. ஸோ ஒரு ஸ்பியர் போடும்போது எப்படி ஊன்னு கத்துவாரோ ஸோ அதே மாதிரி கத்துறாரு. ஸோ அதே மாதிரி ஒரு ஸ்பியரும் போடுறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த படத்துல ஸோ முழுக்க முழுக்க ரோமன் ரிங்ஸோட ஸோ ஃபேன்ஸுங்களுக்கு எதிர்பார்க்கிற பல விஷயங்கள் இந்த படத்துலயும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் கடைசியா இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு ஹெலிகாப்டரை வந்து பாத்தீங்கன்னா ஸோ தப்பிச்சு போக விடாம த ராக் வந்து பாத்தீங்கன்னா தடுப்பாரு. ஸோ the ராக்காலையும் அதை தடுக்க முடியாது. அந்த டைம்ல ரோமன் ரிங்ஸ் ஒரு ஜீப்ல வந்து த ராக்கை காப்பாத்துற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டன் காட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருக்கு. உண்மையிலே இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ ரோமன் ரிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு 10 நிமிஷம் கேரக்டர் நடிச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த படத்துல கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம், ஸோ ஒரு 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் ரோமன் ரிங்ஸ் வருவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸோட ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய முதல் படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரோட அண்ணன் ஸோ the ராக்கோட ஸோ ராக்குக்கு தம்பியா வந்து பாத்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த சம்மருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகுது. So Fast and Furious present Hobbs and Shaw. So இந்த படம் இந்த சம்மருக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த சம்மருக்கு ரோமன் ரிங்ஸோட முதல் படம். ஸோ இந்த படத்தை பார்க்கறதுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்களா? ஸோ அந்த படத்தோட ட்ரைலர் 2 வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்களா பார்க்கலையா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படி பார்க்கல அப்படின்னா நீங்க ரோமன் ரிங்ஸ் ஃபேனா இருந்தீங்கன்னா உடனே அந்த ட்ரைலரை பார்த்துட்டு ஸோ ரோமன் ரிங்ஸோட ஆக்ஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.